சரண்யா அங்க பாரு, அங்க பாரு, கோயில் பக்கத்துல வந்துட்டோம். ஆமா ஆமா, நானும் பார்த்தேன். ஆமா, நீ எத்தனை முறை இந்த கோயிலுக்கு வந்திருக்க? நான் இது வரைக்கும் நிறைய தடவை வந்திருப்பேன். நான் கவுண்ட்லாம் பண்ணதில்லை இது வரைக்கும். எப்படி ஒரு 10 தடவையாவது வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படியா, 10 தடவை காண வந்துட்டியா? நான் ஒரு 5 தடவை காண தான் வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஆமா, நான் உன்னை விட பெரிய பிள்ளைல, அதனால மொட்டை அடிக்கும் போது, அப்புறம் ரிலேட்டிவ்ஸ்க்கு மொட்டை அடிக்கும் போது, அப்புறம் பொங்கல் பொங்குறதுக்கு இப்படிலாம் அப்பப்போ வந்திருக்கோம். அதனால எப்படி என்னோட கவுண்டிங் பார்க்கும்போது 10 தடவை மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் நான் வந்து. சே, அப்ப நான் தான் கம்மியா வந்திருக்கேன் அந்த கோயிலுக்கு. 5 தடவை தான் நினைக்கேன். நான் வந்தது எனக்கு ரொம்ப ஞாபகமே இல்லை. இரு, எங்க அம்மா கிட்ட நான் எத்தனை தடவை வந்திருக்கேன்னு கேட்டு பார்க்கேன். எம்மா எம்மா, நம்ம எத்தனை தடவை இந்த கோயிலுக்கு வந்திருப்போம், உனக்கு ஞாபகம் இருக்கா? தெரியலையம்மா எத்தனை தடவை வந்திருக்கோன்னு. ஏன்? இந்த பாருமா, சரண்யாலாம் 10 தடவைக்கு மேல இந்த கோயிலுக்கு வந்திருப்பாளாம். நான்லாம் கரெக்டா எண்ணி பார்த்தா 5 தடவை போல தான் வந்திருப்பேன். ஏம்மா நீ என்னை இந்த கோயிலுக்கு கூட்டிட்டே வரல? ஏலா, நிறைய தடவை வந்திருப்போலா, 5 தடவை தான் வந்திருக்கோமா? இல்லையே, உனக்கு மொட்டை போடும்போது வந்திருக்கேன், நான் அவனுக்கு சரணுக்கு போடும்போது வந்திருக்கேன், சரண்யாக்கு சஞ்சய்க்கு மொட்டை போட வந்திருக்கேன். அப்புறம் நிறைய தடவை வந்திருக்கேனா? நீ நிறைய தடவை வந்திருப்பியா இருக்கும். நான்லாம் கவுண்ட் பண்ணி பார்த்தா 5 தடவை தான் நம்ம வந்திருக்கோம் நான் பிறந்தப்புறம். ஏன் இப்ப கூட்டிட்டே வரல நீ இந்த கோயிலுக்கு? கோயிலுக்கு ஓயாமே வர முடியும், அதுக்கெல்லாம் நேரங்காலம் கூடி வந்தா தானே வர முடியும். சரி சரி சஞ்சனா, கோவப்படாத, பொறுமையா இரு. இந்த சந்தோஷனுக்கு கல்யாணம் மட்டும் முடியட்டும். அவனுக்கு இப்போ வேண்டிட்டு போனப்புறம் நடந்துச்சுன்னு வையி, அப்புறமா பொண்ணை கூட்டிட்டு வருவோம்ல, அப்போ வரலாம். அப்புறம் பொங்கல் வைக்க வரணும், அப்புறம் கிடா வெட்டணும், அப்படி ஒவ்வொன்றுக்கா வருவோம். என்ன நீ ஒன்றும் வருத்தப்படாத. ஆ சரி பெரியம்மா.
சஞ்சனா வாயை முடிக்கிட்டு வாரியா?
போல, உனக்கு என்ன, நீ வாயை முடிக்கிட்டு வண்டியை ஓட்டல ஒழுங்கா ரோட்டை பார்த்து.
சரண், இந்த கோயிலுக்கு வந்தாச்சு பாரு, ஒரு நனலா பார்த்து வண்டியை நிப்பாட்டு.
கோவப்படாதடி சஞ்சனா, சும்மா என்கிட்ட வம்பு வளர்த்துக்கிட்டே இருப்ப, வேற வேலை இல்லாம. ஐயா, அந்த புளிய மரத்து முட்டுக்குள்ள நிப்பாட்டுறியா?
இருங்கம்மா பாக்க எங்க நிப்பாட்டலான்னு.
ஐயா அங்கே நிப்பாட்டு.
ஆ சரிப்பா. முருகன் பெரியப்பா வண்டி பின்னாடி வந்த மாதிரி தெரியல.
வருவான் வருவான், ஏதாவது வாங்க வேண்டியிருக்கும் இடையில வாங்கிட்டு வருவானா இருக்கும். நம்ம நிப்பாட்டிட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு முதல் கோயிலுக்குள்ள போவோம். அவன் வரட்டும் பொறுமையா.
ஆ சரிப்பா.
சஞ்சனா வா இறங்கலாம், வண்டி நிப்பாட்டியாச்சு.
ரமணி, கார்ல இருந்து எல்லாம் எடுத்துக்கிட்டல, வேற ஏதாவது எடுக்கணுமா?
எங்க வண்டியில டிக்கில ஒரு குடம் தண்ணி வச்சோம், அந்த தண்ணியை மட்டும் எடுத்துக்கிட்டு வாங்க.
ஆ சரி, தண்ணி மட்டும் தானே, வேற என்ன இருக்கா?
இல்ல இல்ல, வேற ஒன்றும் இல்ல, வேற ஏதாவது தேவைப்பட்டு அங்க வாங்கிக்கிடலாம்.
ஆ சரி. ஐயா சரண் வா, அப்பா டிக்கிய திறக்க, நீ தண்ணியை மட்டும் எடுத்துட்டு போயிருஎன்ன, தோல்ல வச்சுக்க.
ஆ சரிப்பா.
ரமணி, நம்ம மாலை வாங்க மறந்துட்டோம்ல. இல்லக்கா, எங்க வீட்டுக்காரங்க இங்கே மாலை கடை இருக்கும், நம்ம இங்கே வாங்கிக்கிடலாம்னாரு. அதனால தான் வேற அங்கே வாங்கலை. இங்கே விலை அதிகமாகல இருக்கும், அங்கன்னா கம்மி விலைக்கே வாங்கிட்டு வந்துடலாம்ல. நானும் மறந்துட்டேனே ஏதோ ஒரு யோசனையில. பரவாயில்லக்கா, இங்கனையும் மாலை வாங்கிக்கிடலாம். கடை தான் இருக்குல்ல இப்போ, மாலை கடை பூ கடலாம், இங்கனே வாங்குவோம்.
என்ன பேசிட்டே இருக்கியா, வாங்க போவோம். நேர காலத்துல பொங்கலை பொங்கி சாமி கும்பிட்டுட்டு கிளம்புவோம் வீட்டுக்கு. நேரம் இல்லையா?
இந்த மனசு எங்க போனாலும் இப்படிதான், உடனே கிளம்புங்க கிளம்புங்கன்னா இப்பதானே வந்து இறங்கியிருக்கோம், அதுக்குள்ள ஏன் அவசரப்படுறியாரு? கொஞ்சம் பொறுமையா இரும். இன்னும் உங்க ஃப்ரெண்டு குடும்பம் என்ன வரல, அவையெல்லாம் பொறுமையா தாராளமா இருக்காவ. அந்த மனசெல்லாம் உன் பொண்டாட்டியை ஊரு திட்டு திட்டமிட்டாரு. நீங்களும் தான் இருக்கியற, எல்லாத்துக்கும் அவசரப்பட்டுட்டு எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு அடப்பியாரு.
சரி அம்மா, ஒன்னும் சொல்லல, வா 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 போவோம், சீக்கிரம் போவோம். கோயிலுக்கு வந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கப்படாது. சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு சொல்லு.
நானா சண்டை போடுறேன், நீங்க தானே கோவப்படுத்திக்கிட்டு இருக்கிய என்னைய.
சரி அம்மா வாங்கம்மா போவோம், நேரம் ஆகுதுல்ல.
நீ உங்க அப்பனை மாதிரியே இல்ல, எல்லாத்துக்கும் அவசரப்பட்டுக்கிட்டு.
ஐயா வா, இவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தா நமக்கு தான் தலைவலிக்கும். நம்ம போய் வேலையை பார்ப்போம். எல்லாரும் செருப்பை ஒரே இடத்துல கலத்தி விடுங்க, வேற காணாம காணாம போயிட்டு நடக்கக்கூடாது.
ஆமா, செருப்பு அப்ப காருக்குள்ளே போட்டுட்டு வந்திருக்கலாம்ல. அடா அடுத்து ஆரம்பிக்காதீங்க. செருப்பு தொலைஞ்சு போனா நல்லதுதான். நமக்கு பிடிச்ச பீடை ஒளிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். தொலைஞ்சா தொலைது, இருந்தா இருக்குது. வாங்க என்ன கலத்தி போட்டுட்டு உள்ள போவோம். ஆ அப்படி சொல்லுங்கக்க, இந்த மனசனுக்கு காதுல உரைக்கட்டும்.
ஐ கோயிலுக்கு வந்தாச்சு.
ரமணி, நேரா சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொங்கல் பொங்க போகணுமா, இல்ல பொங்கல் பொங்கிட்டு வந்து சாமிகிட்ட போகணுமா?
கூறு கெட்ட மனசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதியும். முத வந்தேன்னா உட்கார்ந்து ஒரு இடத்துல பொருளை வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வேலையை ஆரம்பிக்கணும். வந்திருக்கோன்னு நம்ம ஐயனாருக்கு சொல்லாண்டாமா? வந்திருக்கோன்னு அப்பதானே தெரியும் நம்ம பிள்ளைகளெல்லாம் வந்திருக்குன்னு. வந்து அவர்கிட்ட நம்ம சொல்லிட்டு அதுக்கப்புறமா போய் வேலையை பார்க்கலாம்.
ஆ சரி சரி சரி, நீ சொன்னா எதுனாலும் சரியா தான் இருக்கும். போ போ, போய் சாமி கும்பிடு வா.
இருந்தாலும் உன் புருஷனுக்கு ரொம்ப நக்கல் தான் ரமணி. கூறு கெட்ட மனசுக்கு அவரு அப்படிதான் பண்ணுவாரு.
ஏம்மா இந்த குடத்தை நான் அப்ப அந்த வரண்டாவுல வச்சுட்டு வரட்டுமா?
ஆமா வாயா, இந்த பொங்க பானை கம்பு பையில இருக்க அரிசி பருப்பு சாமான்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு இடத்துல வைப்போம் வா.
ஆ சரிம்மா.
இங்கே வச்சுட்டு வாயா, சாமி கும்பிடுவோம்.
ஆ சரிம்மா.
கோயிலுக்கு வந்திருந்தா கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கு. ஆமா சரசு, எனக்கும் தான். நானும் இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு பத்துக்க. நீ இன்னைக்கு அதான் பொங்கல் வைக்க போறேன்னு தான் சரி இப்படி எல்லாரும் போகும்போது நானும் வந்தாதான் உண்டு. அதனாலதான் சரி நானும் வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் பத்துக்க. சார் நான் மட்டும் தனியா வந்திருக்கேன், நீங்க எல்லாம் நல்லா ஜாலியா ஒண்ணா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருப்பீல்ல பெரிய பொண்ணத்தை கூட. ஆமா, ஒன்னு யாரும் உங்க குடும்பத்தோட வர சொன்னது, நீ எங்க கூட வரேன்னு சொல்லிட்டு வர வேண்டியது தானே. அதான் பெரிய பொண்ணத்தை கூப்பிட்டுருக்காவல்ல. இல்ல பே, எங்க அம்மா ஏதோ பெரிய பொண்ணத்தை மேல உமாக்கா மேலயும் கோவமா இருப்பாவ போல தெரியுது. அதனாலதான் அவிய பேசும்போது எங்க அம்மா ஒழுங்காவே பேசின மாதிரி தெரியல. ஒன்னும் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. இல்லாட்டினா எங்க அம்மா ஆட்டோல நாங்க 4 பேரும் நெருக்கி பிடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு வந்தோம். அப்படி உட்காராண்டான்ட்டு என்னைய வேணா நீ அவங்க கூட வான்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருந்துருப்பாங்க. ஏதோ கோவத்துலதான் ஆளு வேண்டான்னு சொல்லிட்டு அதே ஆட்டோல நெருக்கி பிடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு வந்தோம் தெரியுமா?
ஓ அது வேறயா? அவியலுக்குள்ள அப்படி என்ன சண்டையா இருக்கும்?
கண்டுபிடிப்போம் சந்தியா. இந்த கோயிலில் பொங்கலை பொங்கிட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே கண்டுபிடிச்சிடலாம். ஆமாம், இப்போ பெரிய பொண்ணத்தையும் உமாக்காவும் எங்க?
ஆமா அவியலை காணுமே. எங்க அம்மையும் பூமாரி அம்மையும் தான் அதுல நின்று பேசிட்டு நின்னாப்புல இருந்தது. ஒருவேளை அவிய ரெண்டு பேரும் நம்மளெல்லாம் விட்டுட்டு தியாரி கடை சுத்தி பார்க்க போயிட்டாவளோ? ஐயவா, கோயில ஒரு சுத்தி சுத்தி சாமி கும்பிட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் பொங்கல் பொங்க போலாம். ஆமா அத்தான் சஞ்சனா எல்லாம் சுத்தி கும்பிடுறதுக்கு போறா பேர். வாங்க அப்படியே நம்மளும் போய் ஜாயின் பண்ணிக்கிடலாம். இந்த பொருள் இங்கே இருக்கட்டும், யாரும் எடுக்காண்டாவ.
வேண்டாம்மா, நீங்க வேணா சுத்தி கும்பிட்டுட்டு வாங்க. எதுக்கும் நான் அந்த பொருளெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்.
வேண்டாயா, ஒன்னும் எங்கேயும் களவு போகாது, இங்கே தான் இருக்கும். நீ வா, நம்ம போவோம். குடும்பத்தோட கோயிலுக்கு வந்தா குடும்பத்தோட சேர்ந்து சாமி கும்பிடணும். வாயா.
ம் சரிம்மா.
ஆமாம், இருந்தாலும் இருக்கும் சோனி. நம்மளும் சுற்றி பார்க்க போவோமா?
ஐயோ, இப்போ சொல்லாம கொள்ளாம சுத்தி பார்க்க போனோம்னா எங்க அம்மா தோலை உரிச்சு விடுவா.
நம்ம சொல்லிட்டு போவோம். அந்த பக்கம் சிவப்பு கலர் மண்ணு அழகா இருக்கும்ல, அந்த தியாரி கடையில பக்கத்துல சுத்தி பார்த்துட்டு வரோம்னு மட்டும் சொல்லுவோம்.
ஆமாம் வாங்க. அதான் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுல, பொங்கல் அவிய தானே இனிமே பொங்குவாவ. நம்மளுக்கு என்னங்க வேலை இருக்குது? நம்ம வேணா போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். பர்மிஷன் கேட்டுட்டு போவோம்.
அம்மா வாங்க.
சஞ்சனா, அங்க பாத்தியா யார் நிக்கான்னு? அட, இது அந்த கலசடைங்கெல்லாம். ஆமா, அதுங்களே தான். அது எப்படி நம்ம எங்க போனாலும் இதுங்களும் வந்துருது. எனக்கும் வர வர இவங்கள பிடிக்கவே மாட்டேங்குது. முன்னாடிலாம் கூட எனக்கு கோவமே வராது, ஆனா இப்போ எனக்கு கோவமா வருது. சரி விடு, கண்டுக்காத, நம்ம பாட்டுக்கு போவோம் வா.
ஏம்மா என்ன ரெண்டு பேரும் இங்கே நின்னுட்டியே? வாங்க போவோம், சீக்கிரம் கோயிலை சுத்தி கும்பிட்டுட்டு பொங்கல் பொங்கண்டாமா, வேலை நிறைய கிடக்கு.
ஆ, அந்த வரமானி போ.
சஞ்சனா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பிளான் பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். எங்களை முன்னாடி அனுப்பிட்டு நீங்க பாட்டுக்கு தேரி கடை சுத்தி பார்க்க ஒத்தையில போலாம்னு நினைச்சிட்டீங்களோ? ஒத்தையில எல்லாம் போகக்கூடாது.
இவன் ஒருத்தன் இங்க என்ன நடக்குன்னு தெரியாம கத்திக்கிட்டு அடப்பான்.
பொங்கல்லாம் பொங்கி முடிச்சதுக்கு அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு வேணா டைம் இருந்தா போய் தேரி கடை சுத்தி காட்ட நான் வாரேன், அப்ப போலாம். இல்ல இல்லன்னா போக கூடாது தனியாலாம் சொல்லிட்டேன். வாங்க நேரா.
ஆமா சரண் சொல்றதும் சரிதான், காட்டுக்குள்ள தனியாலாம் போகக்கூடாது பொம்பளை பிள்ளைகளு. வாங்க அப்புறம் சரண் கூட்டிட்டு போவோம், அப்ப போலாம்.
ம் சரி ஆண்டி.
ஏம்மா வழியை விட்டு நின்று பேசிக்கிட்டு இருங்கம்மா, வழியை மறிச்சிட்டு நிக்காதீங்க.
போடா சொட்ட வந்துட்டான் சொல்லதுக்கு.
எப்ப சோனி பார்த்து பேசு, அவரு காதுல ஏதோ விழுந்துற போகுது.
விழுந்தா விழட்டும், எனக்கு என்ன வந்துச்சு?
எப்ப அந்த ஆளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. நீங்களும் பாட்டுக்கு திட்டிக்கிட்டு இருக்காதீங்க, தெரிஞ்ச ஆளா இருக்க போகுது.
ஆமா, எனக்கும் தலை எங்கேயோ பார்த்த ஞாபகம் இருக்கு.
எனக்கு பின் சைஸை பார்க்க சரண் அப்பா மாதிரியே தெரியுது.
ஆமா, உனக்கு எப்ப பார்த்தாலும் உங்க மாமனார் ஞாபகமாவே இருக்கும்.
ஏப சோனி சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காத பத்துக்க.
அடுத்து உன் கண்ணுக்கு உன் நாத்தனாரு மாமியாரு உன் வீட்டுக்காரன்னு அவ்வளோரம் உன் கண்ணுக்கு தெரியவாவல.
சீப்பா நாயே.
சோனி, சந்தியாவும் சரணும் லவ் பண்றாங்களோ இல்லையோ, நீயா ஒரு கதையை கட்டி கன்ஃபார்ம் பண்ணிடுவ போல இருக்க.
ஆ அப்படி சொல்லு பாப்பு மாதிரி. இவளா இவ இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பா.
அப்போ உனக்கு சரண் மேல லவ் இல்ல தானே?
இல்ல.
பொய் சொல்லாதவ, கோயில்ல வச்சு பொய் சொன்னா அப்புறமா அதே நடந்துரும் பாத்துக்க.
எப்ப வாயை முடிக்கிட்டு இரு என்ன. சரண் எனக்கு ஃப்ரெண்டு தான், அவனை எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். ஆனால் அதுக்குன்னு நீ சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
சரி அப்படியா? அப்ப அப்படியே இருக்கட்டும், பார்க்கலாம்.
பார்த்துக்க, எனக்கு என்ன வந்துச்சு? அப்படியே நான் லவ் பண்ணாலும் அது அத்தை பையன் தானே, நான் லவ் பண்ணுவேன். என்ன பண்ணுவேன்?
ஆ அதைத்தான் சொல்றேன், இப்போ நீ அவனை லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்க.
சே அப்படிலாம் ஒன்றும் கிடையாது என்ன, நீ சும்மா உன் வாய்க்கு வந்த மாதிரி பேசாத.
சரி அப்ப நீ இப்போ இந்த கோயில்ல வச்சு எனக்கு சத்தியம் பண்ணு, சரணை நான் லவ் பண்ணல, எனக்கு அவன் வேண்டாம் அப்படின்னு இப்போ எனக்கு சத்தியம் பண்ணு.
போப கிறுக்கி, இந்த மாதிரிலாம் யாராவது சத்தியம் பண்ணுவாவுளாப? கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. அதான் கோயிலில் வச்சு யாராவது சத்தியம் பண்ணுவாவுளா?
உனக்கு தான் வேண்டாம்ல, நீ தான் அப்படிலாம் நினைக்கல, அப்புறம் என்ன சத்தியம் பண்ணு.
சிப்ப கிறுக்கி ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்பா. எப்ப வாங்க பே, நம்ம போவோம்.
ஐயோ சந்தியா, சோனி சொன்ன மாதிரியே நடக்குது போயிடுறாங்க.
என்னது சின்ன பொண்ணு?
அங்க பாரு யார் வாரான்னு.
அப்படி யார் வரா? ஐயோ, இந்த பொம்பளையா? சோனி, நீ சொன்ன மாதிரியே நடந்துருச்சு பாரு.
எப்ப அப்ப அப்பயே திட்டினது சரணோட அப்பாவா தான் இருக்குமோ?
ஐயையோ, இவ்வளோ சொன்ன மாதிரி சொட்ட தலையன்னு திட்டினது சந்தியா மாமனாரையா? ஓ my God.
Ramani, Murugan இப்பதான் போன் பண்ணனா, அவன் தேங்காய் பழம் வாங்கிட்டு இருக்கானா. நீ தேங்காய் பழம் எல்லாம் வாங்குனியா இல்ல வாங்கணுமா? அவன்கிட்ட வாங்கிட்டு வர சொல்லட்டுமா எப்படி?
எங்க வாங்கிட்டு நிக்காராம்?
இறங்கி கோயிலுக்கு வர்ற இடத்துலதான் பூ பழம் தேங்காய் பழம் எல்லாம் வாங்கிட்டு இருக்கானா. நம்ம வாங்கலல்ல.
ஆமா, நம்ம இன்னும் வாங்கல. அவியல அவியலுக்கு வாங்கிட்டு வர சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்க போயிட்டு நாங்க பொங்கல் பொங்கிட்டு இருக்கும்போது நீங்க போய் மாலை, தேங்காய் பழம், வாழைல இந்த மாதிரி தேவையானதெல்லாம் நீங்க சரணம் போய் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரி, அப்போ அப்ப வேண்டாம்னு சொல்லிடட்டுமா?
ஆ சொல்லிருங்க சொல்லிருங்க.
அப்ப நானே கையோட போய் வாங்கிட்டு வரேன். நீங்க என்ன, நான் சாமி கும்பிட்டாச்சு, நீங்க சாமி கும்பிட்டாச்சுல?
இல்லை, இன்னும் ஒரு சுத்தி சுத்தி வரலையே. நான் தான் இப்போ தான் வந்தேன். நீங்க அதுக்குள்ள ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்பி வாரியரு.
சரி, அப்ப நான் போய் தேங்காய் பழம் வாங்குறதுக்கு போறேன். நீங்க சுத்தி கும்பிட்டுட்டு போய் பொங்கல் பொங்கல் வேலையை பாருங்க.
ஆ சரி.
ஐயா வா, நீ வந்து சாமி கும்பிடலாம். தேங்காய் பழம் மாலை பூ எல்லாம் வாங்க வேண்டியிருக்குல்ல, வா.
ஆ சரிப்பா.
அட ஒரு சுத்தி சுத்தி கும்பிடாம இந்த பையனை அப்படியே இழுத்துட்டு போறாரே. சரி, அவன் வந்து கும்பிடுவாங்கோ, வாங்க நம்ம போவோம்.
நல்ல வேலை சரண் இதுங்களை பார்க்கல. அதான் தினமும் காலேஜ்ல இவங்க பார்த்து பேசிட்டு தானே இருக்காங்க, அப்புறம் என்ன? உன்னைய தான் நான் காலேஜ்ல அதுங்க பேசிட்டு திரியும் போது ஒரு போட்டோ எடுத்து அனுப்புன்னு சொன்னேன்ல, நீ செஞ்சியா? அப்படி போட்டோ எடுத்து நான் அனுப்புறதுனால மறுபடியும் பிரச்சனை எனக்கு தான் வரும். தேவையா? சரணத்தை என் மேலதான் கோவப்படுவாங்க, அதனால தான் நான் எடுத்து அனுப்புறது இல்ல. சரி விடு, இன்னைக்கு கோயில்ல இதுங்க மீட் பண்ணும்ல, அப்ப ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணலாம் நம்ம. ம் சரி சஞ்சனா, வா போவோம். எல்லாத பொம்பளை இங்கே தான் வருது.
நம்ம பாட்டுக்கு கண்டுக்காத மாதிரி இருந்துருவோம்.
ஆமா அதான் சரி. ஆனா அந்த பொம்பளை பக்கத்துல ஒரு பொம்பளை வருது, அது கூட அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்துச்சு தானே அப்பா கூட. ஆனா அது பேசினா நம்ம பேசி தானே ஆகணும்.
முடிஞ்ச அளவுக்கு பார்க்காத மாதிரி அவாய்ட் பண்ணு.
ஆ சரி சரி.
இந்த பிள்ளைகளா? இது லட்சுமி பிள்ளைகள் தானே ரமணி? ஆமாக்கா, அவ பிள்ளைகள் மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் பேச்சு கொடு. இவ இந்த பிள்ளைகள் மட்டும் தான் வந்திருக்கா, இல்லைனா தாதா பையன்லாம் வந்திருக்காவளா என்ன ஏதுன்னு?
ஐயையோ, போவாது போல இருக்க. உங்களோட பார்த்து தான் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்குவே.
இரு ரமணி, பேசி பார்க்கேன். இந்த பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள், நான் பேசி பார்க்கேன். ஏம்மா நீங்க தண்டபாணி மோவா தானே ரெண்டு பேரும்? ஆமாத்தே. ஆ அதானே பார்த்தேன், எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேனே. நல்லா இருக்கீங்களாம்மா? உங்க அம்மா அப்பாலாம் வந்திருக்காவளோ? இல்லை, அம்மா நாங்கெல்லாம் தான் வந்தோம். பக்கத்து வீட்டில் தெரிஞ்சவங்க பொங்கல் பொங்குறாங்க இங்கே கோயிலுக்கு, அதனால அவங்க கூட எல்லாம் ஒன்றா வந்தோம். அப்படியாம்மா, சரி சரி. அதான் எங்கேயோ பார்த்தாப்புல இருக்கேன்னு சொல்லி பேசலாமேன்னு பார்த்தேன். சரி, உங்கள் அம்மா எங்கே? அம்மா அந்த பக்கமாக நிற்காங்க. அப்படியா, சரிம்மா சரி, நான் உங்கள் அம்மையை பார்த்து பேசிக்கிறேன். சரி அப்போ வார என்ன? ஆ சரி அத்தை. ஏம்மா சின்னவளை வார என்ன?
ஆ சரி தே, போயிட்டாங்க.
சே, கண்டுக்காத மாதிரி இருக்கலான்னு பார்த்தாலும் வந்து பேசிட்டு போறாவல.
என்னதான் இருந்தாலும் உன் மாமியார் இப்படி பண்ணிருக்க கூடாது.
என்னது பஜோனி?
பாரு, உன்னைய கண்டுக்காத மாதிரியே போயிட்ட.
சீ போவே, அவியகிட்ட நம்ம என்னைக்கு பேசியிருக்கோம்? ஒரு நாளும் பேசினதில்ல.
அதான் நம்ம யாருன்னு தெரியாதப்ப வீட்டுக்கு வந்துச்சே, நான் கூட பியாதி மாத்திரையை கலந்து விட்டு அனுப்பி விட்டேனே, அப்ப பேசியிருக்கல.
அது அப்போ அவிய யாருன்னு தெரியாது, தெரியாம நம்ம வீட்டுக்கு வந்தாங்க, பேசினாங்க. ஆனா நீயும் அப்பவே பியாதி மாத்திரையை கலந்து ஓட விட்டுட்டியே.
எல்லாம் உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு தானே நான் பண்ணினேன்.
ஏது இது ஹெல்ப்பா?
ம் புரியுது புரியுது, நீ எதுக்கு வருத்தப்படுறேன்னு எனக்கு புரியுது. நாளை பின்ன அங்கே மருமகளா போனேன்னா அவிய உன்னைய எப்படி பார்த்துப்பாவளோ என்ன பண்ணுவாவளோன்னு கொஞ்சம் பயப்படுறியோ? பயப்படாத, நீ அங்கே போனாலும் நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா 4-5 பியாதி மாத்திரை வாங்கி தரேன், போட்டு விட்டுரு, அவ்வளோதான்.
சி போங்கவே, வாங்க நம்ம போவோம், நம்மள தேட போறவ. நம்மளெல்லாம் யாரும் தேட மாட்டாவ. இருந்தாலும் வாங்க போய் பர்மிஷன் கேட்டுட்டு நம்ம தேரி கடை ஒரு ரவுண்டு சுத்தி பார்த்துட்டு வரலாம். ஆமா போவுமாவே, அம்மட்ட போய் நீ தான் கேட்கணும், நான் கேட்டாலும் ஒத்துக்கிட மாட்டா அம்மா, நீ கேட்டாதான் ஒத்துக்கிடுவா. ம் கிளிப்பா, நான் கேட்டேன்னா என்ன நாலஞ்சு கிளி எக்ஸ்ட்ரா கிளிப்பா, நீ கேட்டாதான் அம்மா ஒத்துக்கிடுவா, போய் நீயே கேளு.
நீங்க ரெண்டு பேரும் கேட்கல இல்லையோ, நான் பெரியமாட்ட கேட்டு ரவுண்ட் அடிக்க போறேன்ப்பா.